ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களுடைய இடம்தான் இரண்டு வைத்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய இன்றைக்கு மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கரும் விடாத காணி உங்களுடைய என்று வைத்துக் கொள்ளுங்கள். என்ன செய்வீர்கள்? இந்த நாற்பது வருஷம் இடமில்லை, மக்கள் எங்கே குடியிருக்கிறது? விமான விஸ்தரிப்புன்னு சொல்லி இன்றைக்கு தோட்டம், இராணுவம் தோட்டம் செய்யுது. நீங்கள் பாருங்கள், குறும்ப சிட்டியிலிருந்து இப்படியே இந்த ரோட்டு வழியை வந்து மயிலட்டி வீதியால் பலாலி கேம்பு வரைக்கும் போய் பாருங்கள், நிலைமை தெரியும். இதை நீங்கள் அறிஞ்சால் தான் அதுக்கு ஏற்ற வழியை செய்யலாம். எங்களை இடம் விடுவிக்கப்பட வேணும், அதைத்தான் நாங்கள் இருக்கிறோம்.
வேற என்ன
ஆ, சரி ஐயா, சொல்லி
வேற என்ன விஷயங்கள்?
வீதி வீதி செய்கிறது அபிவிருத்தி தேவை, நீங்கள் தாரதுக்கு நன்றி. ஆனால் அந்த இடம் விட்டால் தான் அதுக்குரிய குடும்பங்கள் மக்கள் அதில் வந்து குடியேறி இருந்தால் தான் அபிவிருத்தி செய்யலாம். அதை விடுகிறதுக்கு வழியை பாருங்க.
அதெல்லாம்
எங்களுக்கு தயவு செய்து இது தயவு செய்து காலம் தாழ்த்தாமல் விடுவிக்கிற அளவில் முதல் செய்து தாங்குவோம். அதுதான் எங்களுக்கு தேவை. எவ்வளவு கால எல்லைக்கு விடுவிப்பீங்கள் என்றதை எங்களுக்கு தயவு செய்து சொல்லி போட்டு போங்க.
சரி, ஓகே.
அதுதான் எங்களுக்கு தேவை.
சரியா சொல்றேன்.
කොච්චර කාලෙද කරනවා කියලා කියන්නේ.
சரி சரி ஐயா, சரி சொல்லியிருக்கிறோம்.
சரி சரி இருங்க.
அந்த விஷயத்தை நாங்கள் அவருக்கு ஒரு அமைச்சர் கவனத்தை கொண்டிருக்கோம் ஐயா.
சரி,
அவர் இப்போ உடனடியாக இதில் முடிவெடுக்கலாம் தானே, அதுக்குரிய நடவடிக்கையில் நாங்கள் கொழும்புல போய் கதைச்சு வேலைக்கு நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்லியிருக்கோம்.
முடிவை எடுத்து உங்களுக்கு எங்களுக்கு அறிவிக்கணும்.
ரைட்.